ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஒரு எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, மக்களுக்கு இந்த ஒரு அன்பாக சந்தோஷமாக வேலை செய்துட்டு போகணும். அதை நாங்கள் சரிவர பயன்படுத்தணும் இல்லையா? இது ஒரு சின்ன சின்ன வேலையால் சில ஆக்களை அலக்கழிக்கிறது இதுன்றது அதெல்லாம் கூடாது. ஆனால் இனிமேல் நாங்கள் அப்படி நடந்தோன்னா நாங்கள் விடமாட்டோம். நான் அப்படி ஒரு விசாரணை வச்சு போட்டு ஏதாவது ஒன்று செய்யத்தான் வேணும். அப்படி நாங்கள் நடுவே பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சிலரால் பிரச்சனை. அநேகமான நான் மற்ற செக்ரட்டரி மேஸ் எல்லாரையும் நல்லா அவர் செய் செயல்படினோம் உடனுடன் சொல்லி அது அவரை இதில் வடிவாக தான் எனக்கு நடந்ததே அதில் வடிவாக சொல்கிறதுக்கு என்ன பயம் உள்ளதை சொல்கிறேன் அது சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த கணவர்கள் வெளியால் தெரியாது என்ன மாதிரி இவங்க சும்மா இருக்கிறாங்க, ஒரு நடவடிக்கை எடுக்கல மாட்டேன் இல்லை போகுது. அப்போ விவசாயிகளுக்கு முழு முழுக்க வந்து ஒத்துழைப்பு வழங்கினா தான் அதை செய்யலாம், இல்லாட்டி செய்யலாம். வழியை மக்களின் சேவைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த பதவிகள் தார தவிர மற்றது நாங்கள் பெரியாக்கள் என்ற ஒரு மமதையோ இல்லை அது கர்வமோ இருக்கக்கூடாது. அதுதான் மிக முக்கியம். நாங்கள் ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஒரு எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, மக்களுக்கு இந்த ஒரு அன்பாக சந்தோஷமாக வேலை செய்துட்டு போகணும். அதை நாங்கள் சரிவர பயன்படுத்தணும் இல்லையா? இது ஒரு சின்ன சின்ன வேலையால் சில ஆக்களை அலக்கழிக்கிறது இதுன்றது அதெல்லாம் கூடாது. ஆனால் இனிமேல் நாங்கள் அப்படி நடந்தோன்னா நாங்கள் விடமாட்டோம். நான் அப்படி ஒரு விசாரணை வச்சு போட்டு ஏதாவது ஒன்று செய்யத்தான் வேணும். அப்படி நாங்கள் நடுவே பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சிலரால் பிரச்சனை. அநேகமான நான் மற்ற செக்ரட்டரி மேஸ் எல்லாரையும் நல்லா அவர் செய் செயல்படினோம் உடனுடன் நான் பார்த்து கன பேர் உடனே உடனே சிறப்பாக செயல்படுகிறார்கள். ஒரு சில ஒரு சிலரால் எல்லாருக்குமே இல்லை கூடாத பேர் வருது. அது அதையும் அதையும் மறந்து வாரேன். நாங்கள் முகம் கோணாமல் சலிக்காமல் செய்து விடணும் என்று தான் வள்ளுவரும் சொல்கிறேன். அவர் தயவு செய்து அதான் கேட்டுக்கொள்கிறது உண்டு. மற்றது மிக அதை இனிமேல் அப்படியே இது வந்து நான் உண்மையிலே ஒரு விசாரணை விசாரணை வச்சு தான் அதை செய்ய வேணும். அது அப்படியே முறைப்பாடுகள் எனக்கு வருமா இருந்தால் தயவு அதை பார்த்துக்கணும், அப்படி வராமல்
ஆனால் அங்கே வந்து அந்த கிராமத்தில் அந்த சமூகத்தில் ஒரு ஓர்மம் இருக்குது. ஓகே, இது எங்கட சபை, எங்கட இடம், இவ்வளோ காலம் எங்களுக்கு இடம் தரையில்லை, தந்திருக்கிற இடத்தை நாங்கள் கடைசி வரைக்கும் செய்து காட்டாமல் விட மாட்டோம். இந்த உணர்வு உங்களோட உங்களோட மட்டங்களில் வந்ததுன்னா போதும். அதான் இன்றைக்கு தேவை.
என்ன
ஜிஏட்ட கதைச்சேன் நான். அப்ப ஜிஏ ஜிஏ கதைப்பாரோன்னு கேட்டேன் நான்.
ஆ.
அப்ப அவர் சொன்னார் தான்.
அவருக்கு செயலாளரும் ஜிஏ ஜிஏயும் நீங்களும் இருக்கா இருந்து அங்கே இது ஒரு அங்கே போய் இங்கே போய் எல்லாம் கிழிச்சு கொண்டு இருக்கலாது. இது ஒரே ஒரே இடத்திலேயே நாங்கள் அதை அரேஞ்ச் பண்ணும் வழி வருங்காலத்தில் அரசாங்கம் அதை தானே சொல்லியிருக்க ஒன் ஸ்டாப் ஷாப் அரேஞ்ச் பண்ணுறதை பற்றி என்ன மாதிரி முதல முதலீட்டாளர்கள் வரும்போது செய்ய வேணுமென்றது அதை செய்ய வேணுமென்றது ஒன்று. மற்றது இந்த நீண்ட காலமாக எங்களுக்கு இருக்கிற கன இடங்கள்லையும் கதைப்படுது இந்த கழிவு விஷயம்ன்றது. மா சந்தைகளில் கழிவுன்றது அதை ஒரு காலத்தில் அதை நாங்கள் அப்படி ரெண்டாவது நாங்கள் ஏதாவது ஒரு வழியை இப்போ செய்யலாம் என்றால் அன்றைக்கும் சில சில பேர் கதைச்சிங்கள்.